Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் கோவையில் போதைப்பொருள் தடுப்பு அலுவலகத்தை கொண்டு வருவேன். தேசிய புலனாய்வு முகமை அலுவலகத்தை கோவையில் அமைப்பேன் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேச்சு. பாராளுமன்ற தேர்தலுக்கான சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி பாஜக செயல் வீரர்கள் கூட்டம் கோவை சிங்காநல்லூர் பகுதியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய பாஜக மாநில தலைவரும் கோவை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளருமான அண்ணாமலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கும் தற்போது நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கும் ஒரு ஒற்றுமை உள்ளதாகவும், அன்று காங்கிரஸ் கட்சி மட்டும் தான் ஆட்சிக்கு வரும் என்ற நிலை இருந்தது போல் இன்று அனைவருக்கும் தெரியும் மோடிதான் பிரதமர் ஆவார் என்றும் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தல்களில் மன்மோகன் சிங் தான் பிரதமராக வருவார் என்று தெரியாமல் தான் நாம் ஓட்டு போட்டோம். ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மோடி தான் பிரதமர் ஆவார் என்ற நம்பிக்கையில் ஓட்டு போட்டோம் எனவும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தமிழகத்தில் மட்டும் ஊடகங்களை வைத்து செயற்கையான மாயையை உருவாக்கினார்கள் என்றும், இரண்டாயிரத்தி நான்கில் எங்களிடம் முப்பத்தைந்து எம்பிக்கள் உள்ளனர், அதனால் பணம் வரக்கூடிய துறைகளையெல்லாம் எங்களிடம் கொடுங்கள் என திமுகவினர் கேட்டு வாங்கினார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் மம்தா, திமுக போன்றோர் நாட்டை வெட்டி கூறு போட்டு விட்டதாகவும், டூ ஜி விவகாரத்தில் அலைக்கற்றை கொள்கையை மாற்றிய ஆ ராசா பிரதமரை எதிர்த்து திட்டம் போட்டதாகவும், எல்லா கட்சியினரும் வாய் பேச முடியாத பிரதமரை கொடுங்கள் என்பதில்தான் ஒற்றுமையாக இருந்தார்கள் என்று கூறியதுடன், இன்று பிரதமர் மோடியை யாராலும் மிரட்டி பணிய வைக்க முடியாது, அந்த ஆண்டவனே இறங்கி வந்தால்தான் அவரை மிரட்டி பணிய வைக்க முடியும், அது கூட அவர் பணிவாரா என்பது தெரியவில்லை எனவும் சுட்டிக்காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதில் அரைத்த மாவையே தற்போது இந்த தேர்தலிலும் திமுகவினர் அரைத்துக் கொண்டிருக்கிறார்கள் எனவும், இந்த தேர்தலைப் போல் இன்னொரு தேர்தல் வருமா என சொல்ல முடியாது, ஆனால் மோடியைப் போல் இன்னொரு தலைவரை பார்க்க முடியாது எனவும், இந்த சரித்திர தேர்தலை விட்டுவிட்டால் தமிழகத்தின் வளர்ச்சிக்கான தேர்தல் இனி இல்லை எனவும் தெரிவித்தார். அச்சம் இல்லாமல் கோவை மக்கள் பொதுவெளியில் வர வேண்டும் எனவும், தீவிரவாதத்திற்கு மதம் கிடையாது என்றும், கோவை சிலிண்டர் குண்டுவெடிப்புக்கு முதல் எதிர்ப்பை தெரிவித்தது இங்குள்ள ஜமாத்தான் என்றும் குறிப்பிட்டதுடன், தான் பாராளுமன்ற உறுப்பினராகியவுடன் கோவையில் தேசிய பாதுகாப்பு முகமை என்னும் எம்எல்ஏ அலுவலகம் கொண்டு வரப்படும் எனவும் கூறினார். தனக்கு போட்டியாக உள்ள ஒரு கட்சி பிரதமர் வேட்பாளர் யார் என்று கேட்டால் தங்களது தலைவர் ஸ்டாலின் என்றும் ராகுல் காந்தி என்றும் கூறுவதாகவும், மற்றொரு கட்சியினர் எங்கள் எம்பிக்கு வாக்களித்தால் மத்திய அரசை வலியுறுத்துவோம் எனவும் கூறுகின்றனர் என்றும், மத்திய அரசை நீங்கள் வலியுறுத்தினால் எதற்காக உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும், இங்குள்ளவர்கள் வலியுறுத்த மாட்டார்களா எனவும் கேள்வி எழுப்பியதுடன், அதேவேளையில் நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் மத்திய அரசிடம் உரிமையாக கேட்போம், கடமையாக மத்திய அரசு செய்ய வேண்டும் எனவும், எங்களுடைய ஆட்சி என்றாலும் சண்டை போட்டாவது திட்டங்களை கோவைக்கு கொண்டு வருவோம் எனவும் உறுதிபட கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், கோவையிலிருந்து அயோத்தி சென்று வர ஆஸ்தா ரயில் போக்குவரத்தை நிரந்தரப்படுத்துவோம் என்றும், கோவை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சட்டமன்ற தொகுதி வாரியாக என்ன செய்வோம் என்பது தொடர்பான புத்தகம் ஒரு வாரத்திற்குள் வெளியிடப்படும் என்றும் அண்ணாமலை தெரிவித்தார்.